Praise the Lord. Amos நூலிலிருந்து வாசகம், பிரிவு 5, இறைவார்த்தை 14. நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள்,அப்பொழுது படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். தாயும் தந்தையுமாய் எங்களை வழிநடத்துகிற அன்பு இறைவா, அப்பா, இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. நாங்கள் கேட்க கேட்க மறந்த யாவையும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. நீர் என்னோடு வந்து தங்கப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஞானம் உன் உள்ளத்தில் குடிபுகும் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். ஞானத்தை தேடி அடைந்தோர் நற்பேறு பெற்றோர் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். நான் உன் நடுவில் குடிக்கொள்ளுவேன் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். உங்கள் கைகள் வலிமை பெறும் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். கோணலானவை நேராக்கப்படும் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும். அஞ்சாதே நான் தான் என்ற தேவனே எங்களோடு வந்து தங்கும், தங்கும், தங்கும். அப்பா, எங்களோடு வந்து நீர் தங்க போவதற்காய் உமக்கு நன்றி அப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள்,அப்பொழுது படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஆண்டவர் உங்களோடு இருப்பதாக இறை வார்த்தையில சொல்லியிருக்கிறார். அதற்கு நம்ம நன்மை மட்டும்தான் செய்யணும். நன்மை செய்கிற இடங்களுக்கு நம்ம ஓடி ஓடி செல்லணும். நன்மையை தேடி ஓடணும். தீமையை பார்க்கும்போது நம்ம அதை விட்டு விலகி வர ஆண்டவர் நமக்கு இந்த நாளில் கூட அறிவுரைத்து கொண்டிருக்கிறார். துதியில் வாழ்கிறவர் அவர், கரம் பிடித்த நாயகர், ஒருபோதும் கைவிடாதவர், சகாயம் செய்கிற தேவன் நம்மளை பலப்படுத்துகிறார். நம்ம பலவீன நேரத்தில் இருக்கும்போது ஆண்டவர் நம்மை பலப்படுத்தி அவருடைய பிரசன்னத்தில் நம்மளை எப்பொழுதுமாய் மகிழ்ச்சியாய் வைத்திருக்கிறார். அந்த கடவுளிடத்துல நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்போது நமக்கு புத்துயிரை கொடுக்கிறார். பலவீனமாக இருக்குது, பலவீனமாக இருக்குது, பல பாடுகளினால் பலவீனமாக இருக்குது, உடல் சோர்வுகள், நோய்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், உச்சந்தலையிலிருந்து உள்ள கால் வரை இருக்கிற நோய்களினால என்ன செய்வதென்று தவிக்கின்ற சூழ்நிலையில நம்ம இருப்போம். இந்த நாளில் கூட இந்த சுகர், பிபி எவ்வளோ பேரை வாட்டி வதைக்குது. இந்த ஹார்ட் அட்டாக்கு பிரச்சனை, கேன்சர் வியாதினால அப்பா மருத்துவமனையில் நீங்கள் பார்க்கும்போது எலும்பு பிரச்சனைகள், மூட்டு பிரச்சனை, ஜவ்வு பிரச்சனைகள், எத்தனையோ ஆக்சிடென்ட்டுகள் மூலம் பலவிதமான நோய்களை தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாரிடத்துல நம்ம போவோம்? நமக்கு வாழ்வே கிடைக்காதா? யாரிடத்துல செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடதானே இருக்குன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம செபிக்கிறோம். ஆண்டவர் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார். எத்தனையோ நோயாளிகளை சுகப்படுத்தின தேவன் இந்த நாளில் உங்களை தொட வந்திருக்கார். மருத்துவமனையில் இருக்கிறீங்களா? மருத்துவமனையில் ஐசியூல இருக்கிறீங்களா?
அப்பா இந்த நிலை அடுத்து என்ன நடக்கும் என்று தெரியாத சூழ்நிலையில படுத்த படுக்கையா இருக்கிறாங்களா? என் கணவர் இருக்கார், என் பிள்ளைங்க இருக்காங்க, என் குடும்பத்துல உறுப்பினர்கள் இருக்கார், சகோதரர் இருக்கிறாரு, என் நண்பர் இந்த மாதிரி மருத்துவமனையில இருக்கிறாருன்னு கலங்கி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் தொடுறாரு. அவருடைய ஆணி பாய்ந்த கரங்களினால அவங்கள தொடுறாரு. இந்த நேரத்துல அவருக்கு சுகத்தை கொடுக்கறாரு. நம்ம நம்பிக்கையோடு ஆண்டவரை தேடி வருவோம். ஆண்டவர் சொல்றாரு, படைகளின் ஆண்டவர் நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நம்மளோட இருக்கிற கடவுள் நிச்சயமாய் நம்ம வழியாக அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நோயில இருக்கவங்க பக்கத்துல நீங்க இருக்கிறீங்களா? அவர்கள் தலை மீது கையை வைத்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிங்க. இறை வார்த்தைகளை தியானிக்கும் போது நிச்சயமாக சுகம் கொடுப்பார். பைபிளில் படிக்கும்போது எத்தனையோ நோயாளிகளுக்கு சுகம் கொடுத்தார். அந்த வார்த்தைகளை சொல்லி நம்ம அவர்களுக்காக நம்ம ஜெபித்து தியானிக்கும் போது விடுதலை உண்டு. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அப்போ நீங்கள் ஜெபிக்கும் போது அந்த இடத்துல ஆவியானவர் பிரசன்ன மூழ்கி இருக்கும்போது நிச்சயமாக அந்த இடத்துல விடுதலை கொடுப்பார். இப்போ அந்த நாளில் கூட ஒவ்வொருவரும் ஜெபிப்போம், ஜெபிப்போம், நோயாளிகளுக்காக ஜெபிப்போம். தலையில அவர்கள் தலையில கைகளை வைத்து ஜெபிக்கும் போது முழு ஆசீர்வாதத்தை கொடுத்து சாட்சிகளை ஆண்டவர் அவர்களை நிறுத்த ஆயத்தமாக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நோக்கி நம்மளும் முழு மனதோடு நம்ம தேடும்போது நிச்சயமாக ஆசீர்வாதம் கிடைக்கும். தகப்பனே, எல்லாவற்றையும் நீ பார்த்து கொண்டிரு தகப்பனே. நல்ல ஆசீர்வாதத்தை ஒவ்வொருவருக்கும் தரப்போவதற்காய், சுகத்தை தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.